செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். புனர்பூசம் நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, இந்த புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் எப்படி இருக்கும் என்று இனி பார்ப்போம். புனர்பூசம் என்றாலே மீண்டும் எழுதல் என்று பொருள். அதாவது கீழே விழுந்தாலும் மீண்டும் எழக்கூடிய அந்த நட்சத்திரம்தான் புனர்பூசம். புனர்ஜென்மம் என்பது போல புனர்பூசம் மீண்டும் எழுதல் என்றுதான் பொருள். அதன்படி உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் மீண்டும் எழுந்து விடுவீர்கள் என்றுதான் ஐதீகம். இந்த புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு விரயஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிலேயே சஞ்சாரம் செய்திருக்கிறார். அப்பொழுது ஜென்மகுரு வருகிறது. ஜென்மகுரு வந்தால் என்ன வருமோ என்று கவலைப்பட வேண்டாம். ஜென்ம குருவானவர் உங்களுக்கு தெய்வஸ்தானங்களுக்கு யாத்திரைகளை செய்ய வைப்பார். அதன் மூலமாக நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள். அடுத்து அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் புனர்பூசம் நட்சத்திரம் அடைகின்ற இந்த ராசிக்கு இரண்டாம் இடம் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே அப்பொழுது திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருட ஆரம்பத்தில் கூட குருபகவான் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருப்பது குடும்பத்தில் சுப விரயங்கள் நடக்கும். புதிதாக வீடு மனை வாங்குவதற்காக முயற்சிகளை செய்யலாம், அது நன்றாக நடக்கும். அடுத்து புனர்பூசத்திலே பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும், பத்தாம் இடத்திலிருந்து ராகு பகவான் மே பதினெட்டாம் தேதி பிறகு ஒன்பதாம் இடம் செல்கிறார். அதே போலவே நான்காம் இடம் இருக்கின்ற கேது பகவான் மே பதினெட்டுக்கு பிறகு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் வருகிறார். ஆகவே புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு கேதுக்களுக்கும் ஓரளவு நன்மையை செய்வதாகத்தான் இருக்கிறது. அடுத்து புனர்பூசத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் அவசியமாக தொழில்துறையிலே மாற்றங்கள் நிகழும். அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கும். முக்கியமாக மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு தொழில்துறையிலே இடமாற்றம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அந்த இடமாற்றம் என்பது அதிகமான நீர் இருக்கின்ற இடத்திற்கு அருகிலோ அல்லது ஏரிகள் அல்லது பெரிய நதிகள் இருக்கின்ற இடங்களுக்கு அது அருகிலோ அல்லது வெளியூர்களிலோ அல்லது வெளிநாட்டிலோ நீங்கள் வேலைவாய்ப்பை பெறுவீர்கள். அந்த வேலைவாய்ப்பு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் சனி பெயர்ச்சி கூட உங்களுக்கு ஓரளவு அனுகூலமாகத்தான் இருக்கிறது. பெரிய தோஷங்கள் ஆபத்துக்கள் எதுவும் கிடையாது. இந்த வருடம் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கு மிதுன ராசியும், புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கடகராசியும் அமைவதனால் இரண்டிற்கும் குரு பகவான் ஓரளவு நன்மை செய்வதாகத்தான் இருக்கிறார். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கு குரு கடைசி காலத்தில் நன்மைகளை செய்வார். புனர்பூசம் நாலாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் ஆரம்பத்திலே நன்மைகளை செய்வார் என்று தான் இருக்கிறது. ஆக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுது திருமணம் என்று பார்த்தால் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களிலே பிறந்தவர்களுக்கு குரு பகவான் திருவாதிரையிலே சஞ்சாரம் செய்கின்ற பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஓரளவு நல்ல காலம். தெய்வ சங்க யாத்திரைகளை செய்வீர்கள். அதன் பலன்களை நீங்கள் எப்பொழுது பெறுவீர்கள் என்று பார்த்தால் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை புனர்பூசம் நாலாவது பாதத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்கின்ற காலத்திலே நீங்கள் செய்கின்ற பூஜைகளுக்கு நல்ல பலன்களை பெறுவீர்கள். அடுத்து புனர்பூசம் நாலாவது பாதத்திலே பிறந்தவர்களுக்கு மிருகசீர்ஷம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிற இருக்கின்ற அந்த குருபகவான் சஞ்சாரம் செய்கின்ற காலமான பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை குருபலம் இருக்கிறது. ஆக புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஐப்பசி கார்த்திகையிலே, அதான் அடுத்த வருடம் ஐப்பசி கார்த்திகையிலே சுபகாரியங்கள் நடக்கும். அடுத்து புனர்பூசம் நாலாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலேயே சித்திரை மாதமே சுபகாரியங்கள் நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஆக திருமணமாகாத புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். அடுத்து தொழில்துறையில் நல்ல விருத்தி இருக்கிறது. புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம். அந்த தொழில் முயற்சிகளை செய்யும் போது கடன் வாங்குவதை முடிந்தவரை தவிர்த்து விட வேண்டும். கையில் இருக்கின்ற பணத்தை வைத்து நீங்கள் தொழில் முயற்சிகள் செய்யலாம். புதிதாக கடன் வாங்கி தொழில் முயற்சிகள் செய்யும் போது சிறிது எச்சரிக்கை தேவை. ஒருவேளை கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவானால் அவசியம் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாக்கு கேட்டுவிட்டு அதன் பிறகு கடன் வாங்கி தொழில் செய்யலாம். பெரிய தோஷம் ஏற்படுத்தாது. இந்த வருடம் திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தெய்வ பலம் நன்றாக இருக்கிறது. அதுவும் முக்கியமாக தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரை செல்லக்கூடிய காலமான மே பதினான்கு முதல் டிசம்பர் ஐந்து வரை அந்த நேரத்தில் தெய்வ ஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்து உடனடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த வருடம் சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமும் ஒன்பதாம் இடம் சஞ்சாரம் செய்கிறார்கள். ஆக சனியினுடைய பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது, கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த வருடத்திலே தொழில்துறையில் ஈடுபட்டவர்கள் நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் அடைவார்கள். ஆனால் கடன் வாங்கி செய்யக்கூடிய தொழிலே பிரச்சனைகள் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் நீங்கள் நினைத்த இடத்துல வராது, சிறிது மாற்றி இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. விவசாயிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள், நல்ல மகசூல் பெறுவார்கள். நீங்கள் எந்த பொருளை பயிரிட்டாலும் எந்த தானியத்தை பயிரிட்டாலும் அதில் அனைத்திலும் நீங்கள் லாபத்தை பெறுவீர்கள். ஆகவே விவசாயிகளுக்கு, அதுவும் முக்கியமாக புனர்பூசலில் பிறந்த விவசாயிகளுக்கு நல்ல பொற்காலமான காலமாக இந்த காலம் அமைய இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ஓரளவு நல்ல மதிப்பெண்களை பெற்று ஓரளவு நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலதிகாரியுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். இல்லத்தரசிகளுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களுக்கு நல்ல ஏற்றமும் புகழையும் பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் அதற்கு சிறிதளவு மருத்துவம் செய்ய வேண்டியிருக்கும். அந்த குழந்தை பாக்கியம் தெய்வ பிரார்த்தனையின் பேரில் கிடைக்கும் என்றிருக்கிறது. நீங்கள் எவ்வளவு மருத்துவம் செய்தாலும் தெய்வ பிரார்த்தனை இல்லாமல் மருத்துவம் செய்தால் அதில் பலன் கிடைக்காது. ஆகவே தெய்வ பிரார்த்தனையும் செய்து மருத்துவம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நல்ல பாக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கவலைப்படுவதற்கு ஒன்றும் இருக்காது. அடுத்து இந்த புனர்பூசலை பிறந்தவர்களுக்கு நல்ல நேரம் என்று பார்த்தால் இந்த வருடம் புனர்பூசம் நட்சத்திர பிறந்தவர்களுக்கு இந்த வருட கடைசியிலே, அதாவது அக்டோபர் மாதத்திற்கு பிறகு நிச்சயமாக நல்ல நேரம் காத்திருக்கிறது. அதற்கு முன்பாக கூட மே பதினான்கு வரை, ஜனவரி முதல் மே பதினான்கு வரை சுப செலவுகளாகும். அதுவும் ஒரு நல்ல காலம்தான். அடுத்து புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று பார்த்தால் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை பிறந்து மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஒரு முறை திருவள்ளூர், சென்னைக்கு அருகில் இருக்கிற திருவள்ளூர் சென்று அங்கே வீரராகவ பெருமாள், வைத்தியம் வீரராகவ பெருமாள் அந்த தரிசனம் செய்து தேங்காய் பழம் கொடுத்து புஷ்பமாலை கொடுத்து தரிசனம் செய்து விட்டதால் நிச்சயமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெறுவீர்கள். புனர்பூசம் நாலாவது பாதத்திலே பிறந்தவர்களுக்கு மதுராந்தகத்திற்கு சென்று, சென்னைக்கு அருகில் மதுராந்தகம் என்ற ஊர் அந்த செங்கல்பட்டில் இருக்கிறது. மதுராந்தகம் சென்று அங்கே ஏரிகாத்த ராமர் கோயில் இருக்கிறது. என்றால் புனர்பூசம் நாலாவது பாதம் என்பது ஜலராசிலே வரும். புனர்பூசத்திலே பிறந்தவர் ராமச்சந்திரமூர்த்தி ஸ்ரீராமர். அந்த ஸ்ரீராமருக்கு ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை பிறந்தவர்கள் திருவள்ளூர் சென்று வீரராகவ பெருமாளை வணங்க வேண்டும். நாலாவது பாதம் என்பது ஜலராசிலே வரும். ஆகவே மதுராந்தகம் சென்று ஏரிகாத்த ராமர் கோயிலுக்கு சென்று ராமரை வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். இந்த வழிபாட்டின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் அறுபது சதவீத நன்மைகளுக்கு மேல் பெற்று நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக புனர்பூசம் நட்சத்திர பிறந்தவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மூன்றாவது நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம். இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், இந்த மூன்று பாதத்துல பிறந்த அன்பர்கள் தான் இந்த மிதுன ராசியில இருப்பாங்க. நான்காம் பாதத்துல பிறந்தவங்க அந்த கடக ராசியில வந்துருவாங்க. இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பாங்க. ஏன்னா இவர்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி அந்த குரு பகவான். எந்த எப்படி குரு குரு பகவானுடைய எல்லா ஒரு இதுவுமே இருக்குமோ அதே மாதிரி தான் இவர்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் நடவடிக்கைகளும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரைட்டா இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அதே சமயத்துல செய்கின்ற தொழில்ல ஒரு நேர்மையோட இருக்கணும். எவ்வளவுதான் நம்ம நஷ்டத்துல இருந்தாலும் சரி, நிறைய கடன் வாங்கி பண்ணினாலும் சரி, அதுல இருந்து எப்படியாவது மீண்டு வந்துருவோம் அப்படின்ற ஒரு தெளிவும் தன்னம்பிக்கையும் உடையவர்கள் இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள். இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் பாத்தீங்கன்னா மிக நெருக்கமாக சில விஷயங்களை இவர்கள் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல அந்த கேது பகவான் பெயர்ச்சியாகி வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல அந்த ராகு பகவான் பெயர்ச்சி ஆகுறாரு. பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சனி பகவான், அடுத்து உங்களுடைய ராசியிலேயே அந்த குரு பகவான் வர்றதுனால இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு, ஏன்னா கடைசி பாதம் தானே வராங்க இவங்க, இந்த மிதுன ராசியில கடைசி மூன்று பாதங்கள் வரும்போது இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டின் இறுதியில சில தேவையில்லாத தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா முதல் முற்பகுதியில பாத்தீங்கன்னா இவர்களுக்கு எல்லாமே விரைவாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நிறைய பேர் இந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நீங்க இது வரைக்கும் எதெல்லாம் நடக்கல அப்படின்னு நீங்க நினைச்சு இருக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கும். சில பேருக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு மேடம், எங்களால ஒரு மூணு வருஷமா நாங்க இதுல இருந்து எங்களால வெளியில வர முடியல, என்ன பெருசா பெரிய பிரச்சனைகள் இருந்துற போது ஒரு கடன் பிரச்சனை தான் யாராலையுமே தாங்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதுல இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு கடன் வாங்கி வாங்கி ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன், இன்னொரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன், இப்படி பாத்தீங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாக அந்த வாழ்க்கையில நிறைய கடன்களை இவர்கள் சந்திச்சுக்கிட்டே வந்திருக்கிறீங்க. ஏன்னா இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் அந்த அஷ்டம சனியின் பொழுதே இரண்டு வருடத்திற்கு முன்னாலேயே பாத்தீங்கன்னா அந்த கடனுடைய அளவு அப்பந்தான் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கும். தேவையில்லாத வேலை இழப்புகள் அந்த மாதிரிலாம் இருக்கும். தொழில் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தொழிலையே சில நேரத்துல இழுத்து மூடி இருப்பீங்க. சில பேர் கடனுடைய அளவு அதிகரிக்கு அதிகரிச்சுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஏதாவது ஒண்ணு டெவலப் பண்ணணும்னு சொல்லி அதுல போய் காசை போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் இருந்திருக்கு கடந்த இரண்டு வருடங்களாக. அதனால இந்த மாதிரியாக கடனில் அதிகமாக மாட்டிக்கொண்ட இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கரெக்டா நீங்க பாத்தீங்கன்னா ஏப்ரல்ல இருந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஃப்ன்றது கண்டிப்பா வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா ப-, மார்ச் மாதம் அந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகுறாரு. குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதத்துல பெயர்ச்சி ஆகுறாரு. சில பேர் பாத்தீங்கன்னா ஆஹ் இடமாற்றம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களுக்குமே இந்த இடமாற்றம்ன்றது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு நெசசரியா தான் இருக்கும். அது எல்லாத்தையுமே இவங்க ஒரு சாதகமாக பயன்படுத்திட்டு சில பேர் நினைப்பாங்க, நான் கடனுக்காக வேற எங்கேயோ போகிற மாதிரி இருக்கு மேடம், ரொம்ப அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்கிறேன், என்னால இனிமேல் இந்த வ-, வேதனையை தாங்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஒரு சின்னதா ஒரு இடமாற்றம் பண்ணிக்கோங்க. இதனால உங்களுக்காக எந்த விதமான ஒரு மாற்றமும்ன்றது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிக எளிதாக வரும். நீங்க மாறாம இருந்தீங்கன்னா தான் சில பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த ஆஹ் புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க செய்கின்ற தொழில் பாத்தீங்கன்னா இவர்கள் பொதுவா என்னென்ன மாதிரியான ஒரு தொழில்லாம் செய்வாங்கன்னா அதிகமாக ட்ரெயினரா இருப்பாங்க. ஒரு இடத்துல ஒரு பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனில ட்ரெயினரா இருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இவர்கள் ஓனாவே பிசினஸ் கன்சல்டன்சி பிசினஸ் செய்யறவங்களா இருப்பாங்க. ஃபினான்ஸ் உத்தியோகம் நிறைய செய்வாங்க, வட்டிக்கு காசு கொடுக்கறது. அடுத்து பாத்தீங்கன்னா பேங்க், அதாவது ஓனாவே பாத்தீங்கன்னா நிறைய காசு வச்சு அதுல பணம் ஈட்டுபவர்களாக இருப்பாங்க. சில பேர் அதுலலாம் நிறைய ஏமாந்தவர்கள்னு பாத்தீங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் தான் அந்த அஷ்டம சனியின் பொழுதுல நிறைய ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சிருக்கிறீங்க. இவர்களுக்கு எல்லாம் அதான் சொல்றேனே, அந்த மூணு வருஷமா இருக்கக்கூடிய பெரிய பெரிய பாரம் எல்லாமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு மிக எளிதாக கரையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேருக்கு, சில பேருக்கு அஹ் கடன் தொந்தரவு இல்லாட்டி வியாதி தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். வியாதியிலிருந்து மீண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை எல்லாம் இருந்திருக்கும். எவ்வளவோ சிகிச்சை முறைகள் எடுத்தும் அந்த சிகிச்சை முறையிலிருந்து நம்மளால மீண்டு வர முடியாத சூழ்நிலையில இருக்கும். இதுக்கு திசாபுத்தியும் ஒரு பெரிய ஒரு காரணமாக இருக்கும். திசாபுத்தி உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து தசை நடத்துது, இல்ல ஏழாம் இடத்து எட்டாம் இடத்துல இருந்து தசை நடத்துது அப்படின்னா ஏதாவது உயிர் கண்டம் கண்டிப்பாக இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு கடந்த காலத்துல எல்லாம் இருந்திருக்கும். அதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வரக்கூடிய ஒரு நேரம். இதற்கு நீங்க முழுமையாக பாத்தீங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க அதிகமாக ஆன்மீக சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்கணும். ஆன்மீக சுற்றுப்பயணம் எவ்வளவுக்கு எவ்வளவு, ஏதாவது வாரத்துல ஒரு நாள் ஃப்ரீயா இருக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கோயிலுக்கு, உங்களுக்கு பிடிச்சமான ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப தொலை தூரமா போகாதீங்க. எப்போதுமே கோயிலுக்கு போறது எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிரமப்பட்டு அங்க கியூல நின்னு அந்த இதெல்லாம் செய்யறதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா அங்க நம்ம தெய்வத்துக்கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்றதே மறந்து போயிட்டு எப்படியாவது நம்ம அந்த இடத்துல இருந்து வெளியில வரணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறீங்க. தயவு செய்து புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நீங்க இந்த காலகட்டத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் கோயிலுக்கு போனா கூட போதும். வாரம் வாரம் போங்க. உங்களால முடிஞ்ச ஒரு நாலு தீபத்தை ஏத்துங்க. ஏத்தும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சின்ன சின்னதாக மறைய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நிறைய பேர் புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் வேலை இழப்புகள் கடந்த ஆண்டு, அதாவது மே மாசத்துக்கு அப்புறம் நிறைய வேலை இழப்புகள் வந்திருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா கடந்த ஒரு நவம்பருக்கு மேல நிறைய பேருக்கு வேலை இழப்புகள் இருந்திருக்கும். இவர்களுக்கு எல்லோருக்குமே அந்த வேலை இழப்புகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்குன்னு சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அந்த வாய்ப்புகளை நீங்க கண்டிப்பா பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா, ஏன்னா கொஞ்சம் தொலை தூரமாக தான் வரப்போகுது இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த வருடம் மிகப்பெரிய அளவு வருமானத்தையும் பேர் புகழ் பதவி இது எல்லாத்தையுமே சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். சில அஹ் புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல தேவையில்லாத இடர்பாடுகளும் வரும். குடும்பம் சம்பந்தமாக பிரச்சனைகள். அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஆஹ் பணத்துல ஏமாறக்கூடிய ஒரு சில காலமும் வரும். அதனால பணம் குடுக்கல் வாங்கல்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அது இருந்துக்கிட்டீங்கன்னாலே உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல உங்களுடைய ஏமாற்றத்தை தவிர்க்க முடியும். இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் மிக அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய சந்திரன் மேலேயே அந்த குரு பகவானும் வர்றதுனால இந்த புனர்பூசத்துக்கு நட்சத்திரத்துக்கு அதிபதியே அந்த குருன்றதுனால வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு மேலும் மேலும் பாக்கியங்கள் சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய நன்மைகளை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேர் அங்க வேலையை விட்டுருக்கிறீங்க. சில பேர் இந்தியா வரணும் அப்படின்ற மாதிரிலாம் பிளான் போட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்தியா வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அங்கேயே உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். பொறுமையா இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல வருமானம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் மிக அருமையான காலகட்டமாக இருக்கு. ஏன்னா இந்த ஒரு வருடத்துல நீங்க நீங்க சேமிக்கக்கூடிய பணம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்டா மாறும். அதே சமயத்துல சில பணங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விரய செலவுகளுக்கும் காத்துட்டு இருக்குது. கொஞ்சம் கடனுக்கு கொடுக்கறதுக்கு வச்சுப்பீங்க, அடுத்து பேமெண்ட்டுக்கு, அதாவது உங்களுடைய சேமிப்புக்கும் வச்சுப்பீங்க. அந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணி வீட்டுல வந்து நீங்க குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பெண்களுக்கு உங்களை அறியாமலேயே சிறிய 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 வாய்ப்புகள்லாம் வரும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. வீட்டுல இருந்த மாதிரியே என்னென்ன மாதிரியான சில தொழில்கள்லாம் செய்ய முடியும்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு யோசிக்க ஆரம்பிங்க. அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க தொடங்காட்டிலும் கண்டிப்பாக இருபத்தி ஆறுல ஒரு இருபத்தி ஆறு ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள், புதிதாக தொழில் தொடங்குறதுக்கு உண்டான ஒரு பணம்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் தான் முக்கியமானது. அதை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.